வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் துப்பாக்கி பிரயோகம். வாகனங்களுக்குள் சிறுவர்களை விட்டுச் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல். சட்டத்தரணிகள் சங்க தலைவர் பதவிக்கான தேர்தல் இன்று. ஊடகங்களுக்கு அறிக்கை வெளியிடுவதை தவிர்க்குமாறு தேசிய மக்கள் சக்தி தனது உறுப்பினருக்கு அறிவுறுத்தல். டிஜிட்டல் அடையாள அட்டை தொடர்பில் விசேட அறிவிப்பு. உலகளவில் பரவும் இலங்கை சிறார்களின் தகாத புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் தொடர்பில் முறைப்பாடு. அமெரிக்காவினால் நாடு கடத்தப்படுபவர்களை ஏற்றுக்கொள்ளும் நாடுகளின் பட்டியல் வெளியீடு. பரிசுத்த பாப்பரசர் கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாக அறிவிப்பு. புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக இன்று முற்பகல் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த கனேமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவகுமார சமரரத்னவின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கு ஒன்று தொடர்பில் முன்னிலைப்படுத்தப்படுவதற்காக புதுக்கடை நீதவான் நீதிமன்றிற்கு அவர் அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் இத்துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றது. இதன்போது பலத்த காயமடைந்த சஞ்சீவகுமார கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை அவருக்கு தொடர்ந்தும் சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிபலிப்பாளர் ருஷான் பெல்லன அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் சட்டத்தரணியின் சீருடையில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத நபரொருவரே இத்துப்பாக்கிச் சூட்டை நடத்தி தப்பிச் சென்றுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளதாக வாழைத்தோட்டம் போலீசார் அறிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் எச்சரிக்கை மட்டத்தில் வெப்பமான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் இரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் வெப்பமான வானிலை பதிவாகும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பணியிடங்களில் இருக்கும் போது அதிக நீரை பருகுமாறும் வீடுகளில் உள்ள முதியவர்கள் மற்றும் நோயாளர்கள் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் வாகனங்களுக்குள் சிறுவர்களை விட்டுச் செல்வதை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. உணவு வகைகளின் விலைகள் திடீரென அதிகரிக்குமாறு கோருகின்ற சங்கங்களின் சட்டத்தன்மை தொடர்பில் ஆராயப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. தற்போது பொருட்களின் விலை குறைவடைந்துள்ளதாகவும் திடீரென உணவுப் பொருட்களின் விலையை அதிகரிக்க முடியாது எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரியொருவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இம்முறை அரசாங்கம் சமர்ப்பித்துள்ள பாதீட்டில் உணவகங்கள் மற்றும் சிற்றுண்டி சாலைகளுக்கு நிவாரணம் வழங்கப்படாமையினால் தேநீர், பால் தேநீர் உள்ளிட்டவற்றின் விலையை அதிகரிப்பதாக அகில இலங்கை உணவக மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் குறித்த உணவு வகைகளின் விலையை அதிகரிப்பதாகவும் அச்சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். உப்பு, தேங்காய், முட்டை, கோழி இறைச்சி உள்ளிட்டவற்றின் விலை தொடர்ந்தும் அதிகரித்து காணப்படுவதாகவும் இதனால் தமது தொழிற்துறை வெகுவாக பாதிக்கப்படுவதாகவும் அகில இலங்கை உணவக மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் நிலவும் வறட்சியான வானிலை காரணமாக குடிநீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவுறுத்தியுள்ளது. வறண்ட காலநிலையினால் நீர் மூலங்களில் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வரும் அதேவேளை அதிக வெப்பம் காரணமாக நுகர்வோரிடையே நீரின் பாவனையும் அதிகரித்துள்ளது. இதனால் நீர் விநியோகத்திற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே வாகனங்களை கழுவுதல் மற்றும் வீட்டுத் தோட்ட பயிர்ச்செய்கை என்பவற்றிற்கு நீரை பயன்படுத்துவதை குறைத்து அத்தியாவசிய அன்றாட தேவைகளுக்கு மாத்திரம் பயன்படுத்துமாறு நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவுறுத்தியுள்ளது. மித்தனிய போலீஸ் பிரிவின் மித்தனிய வீரகட்டிய வீதியில் உள்ள கடைவத்த சந்தையில் மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவர் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மோட்டார் சைக்கிளில் சென்ற இரண்டு குழந்தைகளும் காயமடைந்து மித்தனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக தங்காலை மற்றும் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மகளும் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான சிறுவன் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் முப்பத்தி ஒன்பது வயதுடைய குடும்பஸ்தர் எனவும் அவரது ஆறு வயதுடைய மகள் எனவும் தெரிவித்துள்ள போலீசார் இவர்கள் கல்போத்த சாலை பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் துப்பாக்கிச் சூட்டில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மித்தனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தனது வாட்ஸ்அப் கணக்கை பயன்படுத்தி ஆபாச புகைப்படங்கள், பாலியல் வீடியோக்கள் மற்றும் குரல் பதிவுகளை அனுப்பி பல பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததான சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வடமத்திய மாகாண கணனி குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண்கள் தங்கள் மோட்டார் சைக்கிள்களை பழுது பார்க்க ஒரு மோட்டார் சைக்கிள் சேவை நிலையத்திற்கு சென்றபோது உரிமையாளர் அவர்களின் தொலைபேசி எண்களை பெற்று இவ்வாறு நடந்து கொண்டமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபர் அனுராதபுரம் பந்துலகம பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடையவர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஊடகங்களுக்கு அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறு தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹொட்டகச்சிக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கெசல்வத்த கிம்பத பிரதேசத்தில் இடம்பெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்வின் போது ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பும் போதே தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த சந்தர்ப்பத்தில் மன்னிக்கவும், உங்களிடம் பேச வேண்டாம் என கட்சி எனக்கு அறிவுறுத்தியுள்ளதால் நான் ஊடகங்களுக்கு எந்த கருத்தையும் தெரிவிக்க முடியாது என நிலந்தி ஹொட்டகச்சி தெரிவித்துள்ளார். இவர் சமீபத்தில் ஊடகங்களுக்கு அளித்த சர்ச்சைக்குரிய அறிக்கைகளை தொடர்ந்து இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அறிக்கை வெளியிடப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பின்னர் தவறான மற்றும் பொறுப்பற்ற ஊடக அறிக்கையினால் தான் வருத்தம் அடைவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹொட்டகச்சி தனது சமூக ஊடக கணக்கில் பதிவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
டிஜிட்டல் அடையாள அட்டையை எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தின் பின் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். இதற்கான தரவுகளை பெற்றுக்கொள்ளும் முறைமைகளை தயாரிக்கும் பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதேச செயலகங்களின் செயற்பாடுகள் ஊடாக தரவுகளை வழங்குவதற்காக பொதுமக்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக இணையம் மூலமான திட்டம் ஒன்று தற்போது செயற்படுத்தப்பட்டுள்ளது. முதலாம் கட்டத்தின் கீழ் டிஜிட்டல் அடையாள அட்டைக்காக விண்ணப்பிப்போரின் நிழற்படம் மற்றும் கைவிரல் அடையாளங்கள் பெற்றுக் கொள்ளப்படும். இரண்டாம் கட்டத்தின் கீழ் கண் விழிகளின் அடையாளத்தை டிஜிட்டல் அடையாள அட்டையில் உள்ளடக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிதாக அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள விண்ணப்பிப்போருக்கு முதலாம் கட்டத்தின் கீழ் டிஜிட்டல் அடையாள அட்டையை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் பழைய அடையாள அட்டைகளுக்கான டிஜிட்டல் அடையாள அட்டைகளையும் விநியோகிக்க திட்டமிட்டுள்ளதாக பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். இலங்கை சிறார்களின் தகாத புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளதாக கூறி அமெரிக்க அரசு நிறுவனம் ஒன்று முறைப்பாடு செய்துள்ளது. பல முறைப்பாடுகளை குறித்த நிறுவனம் தாக்கல் செய்துள்ளதாக சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவு கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றிற்கு அறிவித்துள்ளது. குழந்தைகளுக்காக செயற்படும் அமெரிக்க அரசாங்கத்தின் என் சி எம் இ சி நிறுவனம் மூலம் இந்த முறைப்பாடுகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவு நீதிமன்றில் தெரிவித்துள்ளது. இலங்கை சிறார்களின் தகாத புகைப்படங்கள் இணையத்தில் வெளியிடப்பட்டதாக கூறி அமெரிக்க அரசாங்க நிறுவனம் தாக்கல் செய்த இரண்டு முறைப்பாடுகள் தொடர்பாக சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக பிரிவின் பெண் தலைமை ஆய்வாளர் சமந்தா நேற்று கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றில் முறைப்பாட்டை தாக்கல் செய்துள்ளார். இம்முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து அறிக்கை அளிக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றம் சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக தடுப்பு பிரிவிற்கு உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ப்ளூமெண்டல் ரயில் மார்க்க பகுதியில் மனைவியுடன் சென்ற நபரொருவர் கடத்திச் செல்லப்பட்டு கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் கொழும்பு மட்டக்குழி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞரே படுகொலை செய்யப்பட்டுள்ளார். தொலைபேசி அழைப்பொன்று வந்ததை அடுத்து தனது மனைவியுடன் ப்ளூமெண்டல் புகையிரத நிலையத்திற்கு சென்றபோது அங்கு வந்த நபர்கள் சிலர் அவரை அங்கிருந்து கடத்திச் சென்று கூரிய ஆயுதங்களால் தாக்கி கொலை செய்துள்ளனர். சம்பவத்திற்கான காரணம் மற்றும் கொலையாளிகள் தொடர்பில் தகவல்கள் கிடைக்கப்பெறாத நிலையில் கொட்டாஞ்சேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் இன்று முதல் இருபத்தி நான்கு மணி நேரமும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கேற்ற வகையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் கடவுச்சீட்டுகளை வழங்கும் பணி நடைபெறும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். இன்றிரவு முதல் பத்திரமுள்ள பகுதிக்கு சிறப்பு பேருந்து சேவையும் இயக்கப்படும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று இரண்டாவது நாளாக நடைபெற்றது. காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நாடாளுமன்ற அமர்வுகள் நடைபெற்றன. ஒன்பது முப்பது முதல் பத்து மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. பத்து மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்திற்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினெட்டாம் தேதி ஆரம்பமான நாடாளுமன்ற அமர்வுகள் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளன. இதேவேளை இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழுவின் உறுப்பினரான ஹரக்கட்டா என்ற நதுன் சிந்திக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து தப்பிச் செல்ல முயற்சித்தமைக்கு உதவி வழங்கிய ரவீந்திர சந்தீப குணசேகர என்ற போலீஸ் கான்ஸ்டபிள் உள்ளிட்ட நால்வர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஹரக்கட்டா விசாரணை ஒன்றின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி தப்பிச் செல்ல முற்பட்டார். அவரது முயற்சி தடுக்கப்பட்டு பின்னர் அவர் கைது செய்யப்பட்ட போதிலும் அவருக்கு உதவி வழங்கிய போலீஸ் கான்ஸ்டபிள் நாட்டிலிருந்து தப்பிச் சென்றிருந்தார். இந்நிலையில் குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் உள்ளிட்ட நால்வர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் பதவிக்கான தேர்தல் இன்று நடைபெறுகின்றது. இன்றைய தேர்தல் முன்னாள் செயலாளர்களான ராஜீவ் அமரசூரிய மற்றும் கலாநிதி சுனில் அபேரத்ன ஆகிய இரண்டு வேட்பாளர்களுக்கிடையேயான இரண்டு வேட்பாளர்களுக்கிடையேயான போட்டியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாடு முழுவதிலும் உள்ள தொன்னூற்றி ஒரு சட்டத்தரணிகள் சங்க மையங்களில் தேர்தலை நடத்த தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக சட்டத்தரணிகள் சங்கத்தின் செயலாளர் சட்டத்தரணி சதுர கல்ஹேன அறிவித்துள்ளார். காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் இத்தேர்தலில் சுமார் இருபத்தி ஓராயிரம் பதிவு செய்யப்பட்ட வழக்கறிஞர்கள் வாக்களிக்க தகுதியுடையவர்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தரணிகள் சங்கத்தின் இருபத்தி ஒன்பதாவது தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தலுக்கான தேர்தல் அதிகாரியாக சொலிசிஸ்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன செயற்படுவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் இரண்டு நுரையீரல்களிலும் நிமோனியா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக வத்திக்கான் அறிவித்துள்ளது. சுவாச கோளாறு காரணமாக கடந்த பதினான்காம் தேதி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பரிசுத்த பாப்பரசர் தொடர்ந்தும் ஐந்து நாட்களாக சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை பாப்பரசர் பிரான்சிஸ் தொடர்ந்தும் ஓய்வில் இருக்க வேண்டுமென மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ள நிலையில் அவர் கலந்து கொள்ளவிருந்த பொது நிகழ்ச்சிகள் அனைத்தும் இரத்து செய்யப்பட்டுள்ளதாக வத்திக்கான் அறிக்கை வெளியிட்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தப்படி இஸ்ரேலிய பணைய கைதிகளில் மேலும் ஆறு பேரை ஹமாஸ் எதிர்வரும் சனிக்கிழமை விடுதலை செய்யவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆறு வார போர் நிறுத்தம் அமுலில் உள்ள நிலையில் இதுவரை இஸ்ரேலிய பணைய கைதிகளில் இருபத்தி நான்கு பேரை ஹமாஸ் விடுதலை செய்துள்ளது. பலஸ்தீனியர்கள் ஆயிரத்து தொன்னூற்றி ஒன்பது பேரை இஸ்ரேல் விடுதலை செய்துள்ளது.
காசாவில் இன்னமும் எழுபத்தி மூன்று இஸ்ரேலியர்கள் பணைய கைதிகளாக உள்ளதாகவும் இதில் முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஹமாஸ் பிடியில் உள்ள பணைய கைதிகளில் கொல்லப்பட்ட நான்கு இஸ்ரேலியர்களின் உடல்களையும் ஹமாஸ் நாளை இஸ்ரேலிடம் ஒப்படைக்க உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்படுபவர்கள் எந்த நாட்டவராக இருந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்வதாக லத்தீன் அமெரிக்க நாடான El Salvador, Panama, Guatemala, Costa Rica ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து அமெரிக்காவில் ஆவணம் இல்லாமல் தங்கியிருக்கும் பிற நாட்டவர்களை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளார். நாடு கடத்தல் உத்தரவை ஏற்க அடிபணியாத நாடுகள் மீது கடுமையான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளார். அத்துடன் சட்டவிரோதமாக குடியேறுபவர்களை நாடு கடத்துவதில் அமெரிக்காவுடன் ஒத்துழைக்க கோஸ்டாரிக்கா அரசாங்கமும் தீர்மானித்துள்ளது. இந்நிலையில் நாடு கடத்தப்படுபவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு தாம் தயாராக உள்ளதாக லத்தீன் அமெரிக்க நாடான El Salvador, Panama, Guatemala, Costa Rica ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.